தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் சுதா சந்திரா நடித்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த வசந்த ராகம் என்ற திரைப்படம். வசந்த ராகத்தோட திரைப்படத்தோட இயக்குனர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுதா சந்திரன், ரஹ்மான் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகை கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாங்க. வசந்த ராகம், ஓ எனக்கு மிகவும் பிடிச்ச திரைப்படம் வசந்த ராகம். அதில் கேப்டன் பியூட்டிஃபுல் ரொம்ப பிடிச்ச நடிகர்களில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த திரைப்படத்தில் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் தெரியாது, ஹிந்தி இங்கிலீஷ் இதுதான் தெரியும். மற்றபடி ரஹ்மான் கூட நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயகாந்த் சார் போய் பேப்பர் எடுத்துகிட்டு வெளியில் போய் உட்காந்துருவார். வெளியில் உட்காந்துட்டு எதாவது பேசிக்கிட்டே இருப்பார். என்ன சார் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி நீங்கள் பேசுகிறீங்க கொல கொலன்னு, அதனால் எனக்கு அது புரியல, அதான் நான் போயிட்டேன் அப்படின்னோடனே, ஓகே சார் டெஃபினெட்லி இனிமேல் தமிழ் கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட நல்லா நான் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லி வசந்தராகம் திரைப்படம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் உரையாடும் போது மிக அருமையாக அந்த உரையாடல் பண்ணியிருக்கிறாங்க. மிக சிறப்பு. விஜயகாந்த் சார் மாதிரி யாரும் இருக்க முடியாது. அவர் கூட பழகுற குணமாக இருக்கட்டும், மிக அருமையான ஒரு தங்கமான ஒரு மனுஷன். எனக்கு ஒரு கால் வருது. கால் வந்த உடனே அந்த டயத்தில் நாகினி சீரியல் பார்த்தேன், தமிழ் மிக அருமையாக பேசுறியம்மா, நான் தான் விஜயகாந்த் சார் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சார் பாராட்டியிருக்கிறார். இந்த அருமையான குணம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். மற்ற நடிகரோட நடித்து ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு விஜயகாந்த் சார் கூட நடித்த அந்த வசந்த ராகம் இன்றும் மறக்க முடியாத மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நடித்த அனுபவம் தான் எனக்கு பிடிக்கும். விஜயகாந்த் சாரை மிகவும் பிடிக்கும் எனக்குன்னு சொல்லி சுதா சந்திரன் அவர்கள் கேப்டனுடன் நடித்த சில தருணங்களை இன்று வெளியிட்டிருக்காங்க. மிக அருமையான ஒரு பதிவு. கேப்டனின் ஒரு புகழுக்காகவே மிக சிறப்பான ஒரு.